ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காலகட்டம் அடுத்து வரக்கூடிய 28 நாட்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத பற்றி தாங்க இன்னைக்கு வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இந்த காலகட்டத்தில் சனி பகவான் கும்ப ராசியிலையும் சூரியன் கன்னி ராசியிலையும் சஞ்சரிக்கக்கூடிய நிலையில 6க்கு 8 அப்படின்ற அசுபஸ்தானத்தில் 2 பகை கிரகங்கள் இருக்கிறதுனால ஏற்படக்கூடிய சசாஷ்டக யோகத்தால் 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே சாதகமற்ற சூழலும் கவனமாக இருக்க வேண்டிய நிலையையும் அதிகமாக ஏற்படுத்தவிருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். அதனால இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்க்கும் பொழுது சிலருடைய ஆசைக்கு சென்றவர்கள் வியாபாரத்துல பெரிய நஷ்டத்தை சந்திப்பாங்க. பொருளாதார ரீதியான பின்னடைவு ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகளும் இருக்கப்பெறுகிறது. அந்த வகையில பார்த்தோம் அப்படின்னா 12 ராசிக்காரர்கள் மத்தியிலையுமே வெவ்வேறு வகையில இது தாக்கத்தை உருவாக்கும். அது பெரும்பாலும் பார்த்தீங்க அப்படின்னா பல ராசிக்காரர்களுக்கு அசுப பலன்களையும் சில ராசிக்காரர்களுக்கு அதிர்ஷ்டமான பலன்களையும் கொடுக்கும். அந்த வகையில சிம்ம ராசியில பிறந்தவங்களுக்கு இந்த கிரக மாற்றம் அப்படிங்கிறது அதிர்ஷ்டத்தை ஏற்படுத்த போகிறதா அல்லது அசுப பலன்களை ஏற்படுத்த போகிறதா, என்ன மாதிரியான விஷயங்கள்ல நீங்க எச்சரிக்கையாக இருக்கணும், என்ன மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டா சாதகமா இருக்கும், மொத்தத்துல இந்த காலகட்டத்துல நீங்க என்னென்ன செய்யலாம் என்னென்ன செய்யக்கூடாது அப்படிங்கிறத பத்தின முழு தகவலை தெரிஞ்சுக்க வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்துல இருக்கும். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்க நம்ம ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் அப்படிங்கிறது தங்களை பொறுத்த வரைக்கும் சாதகமற்ற அமைப்பால கிரக மாற்றங்கள் அமைய பெற்றிருக்கிறது அப்படிங்கிறதுனால வாழ்க்கையில் அமைதியற்ற சூழல் நிலவுங்க. நீங்க செய்யக்கூடிய தொழில் வியாபாரம் சரியாக நடந்தாலும் லாபம் கிடைக்கிறதுல தாமதங்கள் உருவாகலாம். தங்களின் நிதிநிலை பாதிக்கப்படுங்க. தங்களின் குடும்ப வாழ்க்கையில பிரச்சனைகள் அதிகமாக ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இதனால குடும்பம் மற்றும் வேலை தொடர்பாக எந்த ஒரு பெரிய முடிவுகளையும் தற்போதைக்கு எடுக்க வேண்டாம். மன அழுத்தம் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருங்க. சனி பகவான் உருவாக்கக்கூடிய இந்த சசாஷ்டக யோகத்தை வாழ்க்கையில திடீர் பிரச்சனைகளை சந்திக்க வைக்கும். உங்களுடைய குடும்ப உறுப்பினர்களுடன் தேவையற்ற மன வருத்தத்தை ஏற்படுத்தலாம். சிலருக்கு உடல்நல குறைபாடு ஏற்படுங்க. உத்தியோகத்துல உள்ளவர்களுக்கு மேலதிகாரிகளால் வேலையில அழுத்தமும் உருவாகலாம். சொத்து வாங்கக்கூடிய முயற்சியில இருக்கிறவங்க சற்று கவனமாகவே இருங்க. பணம் முதலீடு செய்யறவங்க அந்த முடிவுல கவனமும் தள்ளி போடுவதும் நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். துறை நிபுணர்களின் ஆலோசனை பெறுவது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே போல பல விதத்துல மோசமான பலன்கள் எதிர்கொள்ள வேண்டியதாகவும் இருக்க பெறும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது அவசியமாகிறது. குடும்பத்துல அமைதியற்ற சூழல், கருத்து வேறுபாடுகள் அதிகம் ஏற்படக்கூடிய காலநிலையை ஏற்படுத்தலாம். எந்த ஒரு பண பரிவர்த்தனைகள்லையும் கூடுதல் கவனமாக இருக்க பாருங்க. சிலருக்கு தலைவலி, அஜீரணம், வாயு பிரச்சனை போன்ற உடல்நல பிரச்சனைகளும் தொந்தரவு செய்யலாம். கண் தொடர்பான பிரச்சனைகள், முதுகு தண்டுவட பிரச்சனைகள்ல அதிகவனத்தை செலுத்த பாருங்க. ஆரோக்கிய பிரச்சனைகள்ல மட்டும் அலட்சியம் செய்யாமல் இருப்பது அவசியமாகிறது. அதே சமயம் தங்களின் வாழ்க்கையில அசுப விளைவுகள் ஏற்படக்கூடிய சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால உஷாராகவே இருக்க பாருங்க. திருமண வாழ்க்கையில கருத்து வேறுபாடுகள் அதிகரிக்கலாம். நிதி நிலைமை தொடர்பாக சிக்கலை சந்திக்கவும் நேரிடலாம். சிலர் ஆன்லைன் மூலமாக ஏமாற்றப்பட வாய்ப்புகள் இருக்கு. அதனால பணம் தொடர்பான விஷயத்துல கூடுதல் கவனத்தை செலுத்த பாருங்க. தங்களின் சமூக மரியாதை பாதிக்கப்படலாம். பணியிடத்துல வேலையை சரியான நேரத்துல முடிங்க. யாரையும் கேலி கிண்டல் செய்யக்கூடாது. நிதி சார்ந்த முடிவுகளை அவசரப்பட்டு எடுக்கவும் கூடாது. தங்களின் கருத்துக்களை பிறர் மீது திணிப்பதை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் இந்த காலகட்டத்துல தங்களின் புத்திசாலித்தனமும் வலிமையும் தங்களுக்கு ஆபத்தாகவே அமையப்பெறும். தான் புத்திசாலி என்ற அகங்காரத்தை விடுத்து நிதானமாக செயல்படுவது நல்லது. முடிஞ்ச வரைக்கும் சூழலை சமாளிக்க நிதானமாகவே கையாள பாருங்க. இந்த காலத்துல தங்களின் செலவுகள் அதிகரிக்கவும் வாய்ப்புகள் இருக்குங்க. பிறரின் பேச்சு செயல்பாட்டால மன அழுத்தம் ஏற்படலாம். குடும்ப உறுப்பினர்களுடன் கோபப்படுவதையும் தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் ஆரோக்கியத்துல கண்டம் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமா இருங்க. திடீரென வழுக்கி விழுந்து அடிபடுவதற்கான சூழல் ஏற்படும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. அதே மாதிரி கணவனாக இருந்தா மனைவியை பிரியக்கூடிய நிலைமையும், மனைவியாக இருந்தா கணவனை பிரியக்கூடிய நிலைமையும் ஏற்படலாம். வேலை, சண்டை, வன்மம் காரணமாக பிரிய நேரிடும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் திருமண வாழ்க்கையில, திருமண உறவுகள்ல அதீத கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். அதே நேரம் மாமனார் உடல்நிலை, மாமியார் உடல்நிலை, இரண்டாம் குழந்தையின் உடல்நிலையில மிகுந்த கவனமாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு சில பேருக்கு வயிறு தொடர்பான பிரச்சனைகள் ஏற்படலாம். உஷ்ணம், அல்சர் போன்றவை ஏற்படுவதற்குண்டான வாய்ப்புகள் இருக்கு. முடிந்த அளவுக்கு சரியான சாப்பாடு சாப்பிடுவது நல்லது. கணவன் மனைவிக்குள்ள மூன்றாம் நபரை விடாமல் இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் சனி பகவான் வக்ரமாக இருக்கும்போது நேரடியாக தங்களை பார்க்கக்கூடிய பட்சத்துல பார்வை படம் இருக்கக்கூடிய நிலையில நேரடியான பாதிப்புகள் அதிகபட்சமாகவே ஏற்படும். அது மட்டும் இல்லாம நேரெதிராக இருக்கக்கூடிய நிலையில இருக்கிறதுனால நீங்க கொஞ்சம் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். அதே நேரம் மற்றவர்களை பற்றி தேவையில்லாம புறம் பேசுவதையும் தவிர்த்து கொள்ளுங்க. பெரியவர்கள் சொல்வதை கேட்டு நடப்பது ரொம்ப நல்லது. பொறுமையுடன் திட்டமிட்டு செயல்படுவது நன்மையை ஏற்படுத்தலாம். அவசரப்படாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. சனி பகவான் ஜாதகத்துல வக்ரமாக இருந்தா நல்லது நடக்க வாய்ப்புகள் இருக்கு. அதே சமயம் இந்த காலகட்டத்துல வாழ்க்கை துணைக்கு பாதிப்புகளை கொடுக்கும் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் உஷாராகவே இருக்க வேண்டியது முக்கியமான ஒன்று அப்படின்னு சொல்லலாம். சில நேரங்கள்ல இந்த கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது சில விஷயங்கள்ல பாதிப்புகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில இருக்க பெறுகிறதுங்க. அதே நேரம் தங்களுடைய வீட்டில் அப்படி இல்லைன்னா சுற்று வட்டாரத்துல கண்டிப்பாக ஒரு விபத்து நடக்க வாய்ப்புகள் இருக்கிறது. எலும்புகள் உடைவது, எலும்புகள் நகர்வது, வீட்டில் பெரியவர்களினுடைய ஆரோக்கியத்துல பாதிப்புகள் ஏற்படுறது, தேவையில்லாத பழிச்சுமை ஏற்படுறது, அரசாங்கத்தால தண்டிக்கப்படுவது போன்றவை ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. அதே நேரம் எங்கு சென்றாலும் கவனமாக செல்ல பாருங்க. எல்லா விஷயங்களுமே தங்களுக்கு சண்டை போட்டு தான் நடக்கும். அதனால் அனைத்திலையுமே கவனமாக இருக்கிறது நல்லது. ஆரோக்கியம் தங்களுக்கு சாதகமாக இருக்கவும் செய்யலாம். இருப்பினும் சோம்பலாகவும் தள்ளி போடும் மனப்பான்மையும் உண்டாக்க செய்யும். அப்படிங்கிறதுனால கொஞ்சம் எச்சரிக்கையாகவே இருக்க பாருங்க. அதே நேரம் அப்பாவுடைய ஆரோக்கியத்துல கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. இந்த காலகட்டத்துல தெரியாத மனிதர்களின் தொடர்புகளை தவிர்த்து கொள்வது நல்லது. தேவையில்லாத பழக்க வழக்கத்தை தவிர்ப்பது நல்லது. இரவு நேரத்துல வண்டிகளை வேகமா ஓட்டுவது போன்றவற்றை தவிர்த்து கொள்ளுங்க. அதே சமயம் தங்களுக்கு இந்த காலம், அதாவது அடுத்து வரக்கூடிய 28 நாட்கள் சாதகமா இல்லை. அதனால மிகுந்த எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியமாகிறது. மேலும் இந்த நேரத்துல முதுகெலும்புல பாதிப்பு, லஞ்சம் கொடுக்கிறது, பண விஷயங்கள்ல பாதிப்பு, பணம் கொடுத்து மாற்றுறது, பண விஷயத்துல சிக்கிறது போன்ற பிரச்சனைகளை எதிர்கொள்ள நேரிடும். வீட்டுல பெரியவர்களின் ஆரோக்கியத்தை பார்த்து கொள்ளுங்க. கண், முதுகுதண்டு வட பிரச்சனைகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. பெரிதாக எந்த ஒரு சூழ்நிலையும் பாதிப்பை ஏற்படுத்துவதற்கு இல்லை அப்படின்னாலும் சிறிதளவாவது பிரச்சனைகள் வர வாய்ப்புகள் இருக்கிறது. அப்படிங்கிறதுனால கொஞ்சம் கூடுதல் கவனத்தோடு இருக்க வேண்டியது அவசியமாகிறதுங்க. பொறுமையாக இருந்தா எல்லா விஷயங்களும் நல்லபடியாக நடக்கும். ஒரு விஷயத்தை செய்ய முடியல அப்படின்னா அதை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிவிடுவது ரொம்ப நல்லது. இல்லைங்கிற பட்சத்துல தேவையில்லாத பிரச்சனைகள்ல சிக்கக்கூடிய நிலை உருவாகலாம். அதே நேரம் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது சனி பகவான் வக்ரமாக இருக்கிறதுனால சில பாதிப்புகளையும் ஏற்படுத்துவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதனால கொஞ்சம் உஷாராக இருக்க வேண்டியதும் முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே நேரம் சில கிரகங்களினுடைய அமைப்பு அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்கள்ல தங்களுக்கு சாதகமான நிலைகளையும் உருவாக்கலாம். பணியிடச் சூழல் மற்றும் உத்தியோகம் தொடர்பான விஷயங்கள் தங்களுக்கு சாதகமாக இருக்க வாய்ப்புகள் இருக்கப்பெறுகிறதுங்க. அதே மாதிரி நீங்க தொழில் செய்றீங்க இல்லை வியாபாரம் பண்றீங்க அப்படின்னா அதுல ஓரளவுக்கு முன்னேற்றமும் அதிர்ஷ்டங்களும் நிறைந்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாம். எதிர்பாராத மாற்றங்கள் இந்த காலகட்டத்துல ஏற்படுங்க.
அது நன்மையாகவும் இருக்கலாம் அல்லது தீமையாகவும் இருக்கலாம். அதனால கொஞ்சம் எதற்கும் தயாராக இருப்பது அவசியமாகிறது. தங்களுடைய கடின உழைப்பின் காரணமாக மட்டுமே எண்ணற்ற வெற்றிகளை தங்களால் குவிக்க முடியும். தன்னம்பிக்கையையும் தைரியத்தையும் விடாது நீங்க செயல்படுத்த வேண்டியது அவசியங்க. துணிச்சலோடு ஒவ்வொரு விஷயங்கள்லையும் ஈடுபடுவீங்க. சவால்கள் நிறைந்த பணிகளை செய்து முடிக்க உத்வேகம் உற்சாகத்தை அளிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே சமயம் செல்வ வரவுக்கு உதவி செய்வதற்கு நீங்க கொஞ்சம் ஆடம்பர செலவுகளை தவிர்ப்பது, மற்றவர்களை கவர்வதற்காக செலவுகளை மேற்கொள்வது போன்றவற்றை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அதே நேரம் வியாபாரத்துல போதுமான வருமானம் கிடைக்கப்பெறுவீங்க. தங்கள் விருப்பமான பொருட்களை வாங்கி வீட்டில் குவிப்பதோடு தங்கள் குடும்ப உறவுகளின் ஆடம்பர தேவைகளையும் பூர்த்தி செய்யவும் உதவி செய்வீங்க. அதே சமயம் தங்களுடைய வாழ்க்கை துணை தங்கள் மீது பார்த்தீங்க அப்படின்னா புரிதல் அற்ற காரணத்தால சின்ன சின்ன விவாதங்கள், கருத்து வேறுபாடுகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறதுனால கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோடு நடந்து கொள்ள வேண்டியது அவசியமாகிறதுங்க.